பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலப்பகுதி ஊராட்சியில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின கொடியேற்றும் விழா ஊராட்சி செயலாளர் பிச்சைமணி தலைமையில் நடந்தது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் எல்லைக்கு உட்பட்ட பகுதியான மேலப்பகுதி ஊராட்சியில் கொடியேற்றும் விழா மற்றும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. ஊராட்சி மன்றம் அலுவலகத்தில் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றிய ஊராட்சி செயலாளர் பிச்சை மணி கொடியேற்றி வீரவணக்கம் செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். பின்பு காளியம்மன் கோவில் அருகில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலர் தலைமை தாங்கினார். தீர்மானத்தை ஊராட்சி செயலாளர் பிச்சைமணி வாசித்தார். இக்கூட்டத்தில் பதினேழு சிறப்பு தீர்மானங்கள் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் மாரியம்மாள் ஊர் நல அலுவலர், அரசு அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன்.